பாகிஸ்தானில் நடந்த கொடுமை கேள்விப்பட்டீங்களா? ஹிட்லர் காலத்தை விட மோசம்னு சொல்றாங்க. நம்ப முடியல. அண்டை நாட்டுல இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டா நாம இந்தியாவுல நிம்மதியா இருக்கோம்னு நீங்க உணர்வீங்க. அடுத்த அறுபது வினாடியில முழு உண்மையும் பாருங்க. இப்போ பாகிஸ்தான் ஒரு இருண்ட காலத்துல இருக்குதாம். முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சகோதரியே வெளிப்படையா ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹிட்லர் காலத்துல மக்கள் பாதாள அறைக்கு இழுத்துச் செல்லப்பட்ட கதைகள் இப்போ பாகிஸ்தான்ல நிஜமா நடக்குதுன்னு. அடக்குமுறை, கடத்தல், தாக்குதல், சித்திரவதைன்னு எல்லாமே நடக்கிறதாம். நம்ப முடியல. முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை ஒரு மாசமா தனிமைப்படுத்தி வச்சிருக்காங்களாம். குடும்பத்தையோ வழக்கறிஞரையோ பார்க்க அனுமதிக்கலையா. ஊடகங்களும் முழுசா தணிக்கை செய்யப்படுது. கேள்வி கேட்டா பத்திரிகையாளர்களுக்கு சிறைதான். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் மக்கள் இப்போ புலம்புறதுதான். விலைவாசி உயர்வு, குழப்பம்னு எல்லாத்துக்கும் காரணம் நாங்க இந்தியாவுல இருந்து பிரிஞ்சதுதான் தப்பு, அங்க இருந்திருந்தா நிம்மதியா இருந்திருப்போம்னு மக்கள் பேசுறாங்க. அடதா, பக்கத்துல இருக்கிற நம்ம அண்டை நாட்டு மக்களே இப்படி ஒரு மனவேதனையில இருக்காங்க. பிரதமர் ஷெபாஸ் ஷரீஃப் தலைமையிலான அரசு ராணுவத்தோட ஆதரவுல சர்வாதிகாரம் நடத்துறதா இம்ரான்கானின் சகோதரி நொரின் நியாசி ஆவேசமா குற்றம் சாட்டியிருக்காங்க. முதியவர்கள், பெண்கள்னு யாரையும் பார்க்காம போலீஸ் தாக்குதல்கள் நடக்குதா. இது நம்ம ஊர்ல நடந்தா எப்படி இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இம்ரான்கானுக்கு இருக்கிற மக்கள் ஆதரவை தடுக்க தான் இந்த அடக்குமுறைன்னு சொல்றாங்க. மக்கள் மத்தியில ஒரு கோபம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பெரிய போராட்டம் வெடிக்கலாம்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. பொருளாதார நெருக்கடி, அரசியல் குழப்பம்னு இந்த இருண்ட காலத்துல இருந்து அவங்க எப்படி மீண்டு வரப்போறாங்கன்னு தெரியல. சர்வதேச சமூகமும் இதை கண்டு கொள்ளலைன்னு சொல்றாங்க. அங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்தியாவுல இருந்திருந்தா நிம்மதியா இருந்திருக்கலாம்னு பாகிஸ்தான் மக்கள் சொல்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம நிம்மதியா இருக்கோம், ஆனா அங்க நிலைமை ரொம்ப மோசம்.